விவசாய சந்தையில் அடிக்கிற மோசத்துக்கு நான் வந்து மொத்தமா வச்சுக்கிறேன் ஒரு கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினா தான் சர்டிபிகேட் கொடுப்பாங்க இல்லாம பண்ண முடியும் நாங்க நாங்க என்ன சாவாய முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல இல்ல பீஸ் இருக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல ஏன் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜினை வச்சு இன்னைக்கு தான் இதுக்கு ஒன்பது விவசாயி இறங்க தண்ணி இன்ஜினியா தைட்டு வாங்க தோண்டிகா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்யல வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் ஏன் சம்பாவில் நெல் ஊர்ல பண்ணீங்கல்ல அப்படி போட வேண்டியது இல்ல வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே